பண் காந்தாரப் பண்ணிலே அமையப்பெற்றது. சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் தொடர்ந்து.
வந்து எதிர்கொண்டு வணங்குவார் முன் வந்தொண்டர் அஞ்சலி கூப்பி வந்து சிந்தை களிப்புற வீதியூடு செல்வார். திருத்தொண்டர் தம்மை நோக்கி எந்தை இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் என்னும் சந்த இசை பதிகங்கள் பாடி தம் பெருமான் திருவாயில் சார்ந்தார்.
கரையும் கடலும் மலையும் காளையும் மாலையும் எல்லாம்
உரையில் விரவி வருவான் ஒருவன் ஒரு திரலோகன்.
வரையில் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம்
அவர்க்கெல்
அறையில் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
எம்மையும் ஆழ்வரோ
தனிகள் என்றெழுகி அறியேன் தன்னை பெரிதும் முகப்பல்
பெரிது முக
முனிபவர் தம்மை முனிவல் முகம் பல பேசி மொழியே.
தனிகள் படவுடை சோலை காய்குலை ஈன்ற கமூகின்
இனியல் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
சொல்லில் குழாவின்றி சொல்வேன் தொடர்ந்தவர்க்கும் துணை அல்லேன்.
கல்லில் வலிய மனத்தேன் கற்ற பெரும் புலவானா.
அல்லல் பெரிதும் அறுப்பான் அருமறை ஆரங்கம் ஓதும்
எல்லை இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
நெறியும் அறிவும் செறிவும் நீதியும் நான் மிக பொல்லேன்.
மிறையும் தரியும் முகப்பல் வேண்டிற்று செய்து தெரிவே.
விரிவும் அறவும் புனலும் விளங்கிய செஞ்சடை வைத்த
அறையில் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
நீதியில் ஒன்றும் வழுவேன் நிற்கண்டகம் செய்து வாழ்வேன்.
வேதிய தம்மை வெகுளேன் வெகுண்டவர்க்கும் துணையாகே.
சோதியில் சோதியம் ஆனை சுண்ண வெண்ணீர் அணிந்திட்ட
ஆதி இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
அறுத்தம் பெரிதும் முகப்பன் அவளை ஏன் அலைந்தார்கள்.
ஒருத்தர்க்கு உதவியே நல்லேன் உற்றவர்க்கும் துணை அல்லே.
துணையல்லே
பொருத்த மேல் ஒன்றும் இல்லாதேன் புரண்டெட்டு இடம்
இடம் கொண்ட
அறுத்தல் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும்
ஆழ்வரோ கேளி.
சந்தம் பல அருக்கில்லேன் சார்ந்தவர் தம்மை மழையாரே.
தம்மடிச்சாரே
முந்தி பொறுவிடை ஏறி மூவுலகும் திரிவானே.
கந்தம் கமழ் கொன்றை மாலை கண்ணியன் விண்ணவர் ஏத்தும்
எந்தை இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளே.
மெண்டி கொண்டேடியும் காளாய்ப்பேன் நிச்சயமே இது திண்ணம்.
மிண்டற்கு மிண்டரால் பேசேன் மெய் பொருள் அன்றி உணரே.
பண்டங்கு இலங்கையர் கோனை பருவரை கீழடர்த்திட்ட
அண்டன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளி.
நமர் பிறர் என்பது அறியேன் நாள் கண்டதே கண்டு வாழ்வேன்.
தமரம் பெரிதும் முகப்பேன் தக்கவாறு ஒன்றுமிலாதே.
குமரன் திருமால் பிரமன் கூடிய தேவர் வணங்கும்
அமரன் இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளி.
ஆசை பலவருக்கில்லேன் ஆரையும் நன்றி உரைப்பேன்.
பேசில் சழக்கலால் பேசில் பிழைப்புடையே மனம் தல்லா.
ஓசை பெரிதும் உகப்பேன் ஒலிகடல் நஞ்சமுதுண்ட
இருப்பதும் ஆரூரவர் எம்மையும் ஆழ்வரோ கேளி.
எந்த இருப்பதும் அருரவர் எம்மையும் ஆழ்வரோ என்று
சிந்தை செய்யும் திறம் வல்லார் திருமருவும் திரள் தோளா.
மந்த முழவம் இயம்பும் வளவயல் நாவலாரூரல்.
சந்தம் இசையோடும் வல்லார் பாம்புகள் ஏதுவர் தாமே.
ஏ.